Praise the Lord. இன்னைக்கு ஒரு சின்ன காரியத்தை, செயல்பாட்டை வேதாகமத்தில் கற்றுக்கொள்ளலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேதாகமத்தில் எது பசி எது ருசி என்பதை கொஞ்சம் நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். நம்முடைய கெட்ட குமாரன் இருக்கார் இல்லையா, அவர் சங்கீதம் 34:8 கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்ற வார்த்தையின்படி அவர் கர்த்தரை ருசித்து பார்த்திருந்தா அவர் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்க மாட்டார். ஆனால் அவர் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, பாவத்தை ருசி பார்த்தார். அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதன் பின்னாடி ஓட ஆரம்பித்தார். அதுதான் அவருக்கு ருசியாக தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தான் தெரியுது, பாவத்தை ருசி பார்த்தா பசி கூட வழி இருக்காது, பன்றி தின்ன தவிடு கூட நமக்கு கிடைக்காதுன்றது பாவத்தை ருசி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரிய வந்தது. ஆனால் கர்த்தரை ருசி பார்க்கணுன்ற எண்ணமும் அப்போ தான் வந்தது. தகப்பன் வீட்டுக்கு போனால் வேலை செய்கிற ஆட்களே திருப்தியாக சாப்பிட்றாங்க, ஒரு வேலைக்காரனாக போய் நாம் சேர்ந்துக்கலான்ற ஒரு எண்ணம் வந்தது. எப்படான்னா பாவத்தின் ருசி அது பசிக்கே வழி வகுக்காதுன்றதை புரிந்து கொண்ட பிறகு, புத்தி தெளிந்த பிறகு கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்க்க தொடங்கியது. ஸோ நம்முடைய வாழ்க்கையில் கூட நமக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வேதாகமத்தின் மூலமாக, ஊழியக்காரர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக கொடுக்கப்படுகிறது. அதை நாம் ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய வசனத்தின்படி பலப்பட, கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பார்க்க முடியாத பாவ ருசியை விட தேவனுடைய அன்பை ருசி பார்க்கிற பிள்ளைகளாக மாறும்போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். அதன் பலன் நம்மளால் காண முடியும். கர்த்தர் போய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.